அங்கனே பாலத்தீட்டா பிடிச்சிருந்தோம்னா நிறைய நாள் பிடிச்சிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களை EPI Kadal Sparrow. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் படுத்து கிடக்கல திடீர்னு மைக்கில் எச்சரிக்கை பண்ணாங்க. என்னென்னு விசாரித்து பார்த்தா நாளைக்கு யாரும் கடலுக்கு போகக்கூடாதுன்னு. ஏன் எதனாலன்னு விசாரிக்கையில் இது மாதிரி நாளைக்கு புயல் அடிக்க போகுது கடலில், அதனால் க புயல் கரையை கடக்கிற வரையும் கடலுக்கு போகக்கூடாது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கடற்கரைக்கு சென்று போச்சு. போட்டில் புயல் அடிக்க போதே போட்டெலாம் கரை ஒழுங்காக இருக்கா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு போட்டை போய் பார்த்துட்டு வருவோம், இழுத்து க டைட்டாக கட்டி வச்சுட்டு வருவோம், வலைகேர்லாம் ஒழுங்காக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு நானும் என் ஃப்ரெண்டு கிளம்பிட்டேன். அவனும் என் ஃப்ரெண்டுன்னு சொன்னான், வாடா என் போட்டி தான்டா பார்க்கணும், வாடா பார்த்து ரெண்டையும் ஒழுங்கா ஒன்றா கட்டி வச்சுட்டு வருவோம்னு சொல்லிட்டு சரி கடற்கரை. அப்படி கடற்கரைக்கு போகையில் திடீர்னு கடலில் அதிகமாக தண்ணி ஏறி ரோட்டை கிராஸ் பண்ணி தண்ணி ஓடிக்கிது இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அதில் ஏதோ மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. என்ன மேய்ன்னு பார்த்தா மீன் இறால்லாம் அந்த தண்ணி வழியாக உள்ளே வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொன்னான், வாடா இதை கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டாச்சும் போகண்டா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதை பிடிச்சி பார்த்தா நல்ல இறால்லாம் பெருசு பெருசாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி இறாலை புடி புடி சொன்னா எங்கடா ஏதாச்சும் ஒன்று வேணுமாடா?
ஏய் இருக்குடா, இங்க வாடா.
பீஸ் இருக்கா?
இல்ல இல்ல இறால் இது இறால் இங்க நிறைய இருக்கு, தாவுது பாரு.
பீஸு தான் இல்லை. இந்த போட்ல இருந்து கேன் எடுக்கவா? எடு எடு, ஏதாவது ஒன்று எடு.
இந்த பாரு இறாலுல, இந்த பாரு.
அடையண்டா பைத்தியம்.
அடைக்கிறது மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லையே, எந்த இருக்கு இறாலு குஞ்சுலாம் நிறைய இருக்குப்பா.
குட்டி குஞ்சன்ஸை தான் குடிக்கணும். ஈஸியாக இருக்குடா. வாடா அழுகிட்டு மிஸ் ஆகிட்டு இருக்காங்க.
எவ்வளோ இறாலு இந்த பாரு. எங்கடா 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 இங்க இறாலுல புறா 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 அதை புறா.
ஏ பட்டையில போடுறேன், நீங்க தலையை மட்டும் நசுக்கி போட்டுருங்க தம்பி. நானா ஜம்ப் ஆயிடும்.
நீ வாடா வயிறு ஃபஸ்ட்டு.
என்ன தலையை மட்டும் நசுக்கிருங்க. ஓட ஓட இறாலு ஏறிக்கிட்டு தான்டா இருக்கு. ஏ நாளைக்கு நைட்டு வந்தோம்னா கறிக்கு பொறிக்க போடலாம்டா.
இரு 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 இரு. இந்த பாரு, இந்த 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 பாரு, இந்த பாரு.
அங்க நான் பெரிய இறால பொறிக்க போட வாடா. எல்லாத்தையும் இப்படியே இருக்கு, எல்லாம் லைட் அடிச்சுட்டு ஆ எல்லாத்தையும் பொறிக்க போடுறேன்.
காட்டு. இந்த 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 இந்த
சொத்திரம் மட்டும் மூணுங்க கையில் வச்சுக்கிறியா? அது பொறுக்கி பொறுக்கி தரேன்.
இந்த ஏய் இருக்கிற மீனுல பாலை கண்டுபிடி பங்காளி.
சாவிருச்சா இங்கேறா. ஏ அபி அபி இங்கே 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 பெரிய ஆளு. ஐயோ ஐயோ, பையன் பட்டை எடுத்துட்டு வருவா. யார் போட்லேருந்து? எங்கள் போட்லேருந்து. ஆ
இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இது பண்றா.
இருடா, பட்டை எடுத்துட்டு வந்துடுறேன்.
பங்காளி இந்த சொல்லி அரிக்காதுல்ல.
இந்தாடே என்ன பெருசு. ஐயோ
பிடிச்சிட்டா உமா. ஐயோ வாயே இது பேசாத. ஏ, மீன் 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 மீன்.
வேற ஆள் இருக்குடா அபி. ஆ பிடிப்போம். ஒரு ஒரு மணி நேரம் பிடிக்குமா?
D D D
வீடியோட நாங்கள் கருத்து பிடிச்சிருக்கோம்.
சை. ஏய் என்னடா அது? அப்படி இது என்னன்னு பாருடி.
அடே
ரால ரால கால்றா கால்றா. வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
எங்கிட்ட அடி சேனா சேனா.
இந்த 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 விடுது.
இங்க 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 அடி. இங்கே தான் வந்துச்சு. இப்போ நாலு கடைசியான ஆள் இருக்கு.
அபி
வெளியில் காண நம்ம
சரின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் சரி இறாலை பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். பிடிக்க ஆரம்பிச்சா அப்படியே பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் அதிகமாயிருச்சு. சரி இன்னைக்கு பரவாயில்லடா, இன்னைக்கு நைட்டுக்கு நம்மளுக்கு கறிக்கு கிடச்சிருச்சுடா அப்படின்னு
இல்லை
விழுந்துருச்சுடா.
சொல்லிட்டு அந்த சந்தோஷத்துலேயே போட்டை கட்டி வச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.